ஜெய் வாராகி. வெறுப்பு காட்டும் நபர்களிடம் எப்பொழுதும் நீ திரும்ப வெறுப்பு காட்ட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு நபர் உனக்கு வெறுப்பை காட்டுகிறாய், உனக்கு எப்பொழுதும் தவறான விஷயத்தை தான் செய்கிறாய் என்கிறாய் என்றால் அவர்களுக்கு திரும்பவும் நீ அதே போல செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்களை விட்டு நீ ஒதுங்கினாலே போதும். அதை விட்டுவிட்டு எனக்கு அவன் இதை செய்து விட்டான், அதனால் நானும் அவனுக்கு இதை தான் செய்வேன் என்று எப்பொழுதும் பழிவாங்கும் எண்ணத்தோடு என்னுடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது. யாராவது உனக்கு ஏதாவது துரோகங்களையோ ஏதாவது மனம் வெறுத்து போகும் அளவுக்கு வெறுக்கும் அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து விட்டாலும் தாராளமாக இந்த அம்மாவிடம் வந்து நீ சொல்லலாம். அவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுத்து அவர்களை அவர்களை நான் கண்டிக்க வேண்டுமோ கண்டிப்பேன். நீங்கள் வாயால் பேசுவதினாலும் நீங்கள் திரும்ப அவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வதினாலும் அவர்களுக்கு வலிக்கப் போவது கிடையாது. அதுவே நான் ஒரு விஷயத்தை அவர்களுக்கு கொடுத்தேன் ஆனால் காலம் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை மிகப்பெரிய தண்டனை கொடுக்கிறது. ஆனால் அது அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலியாக இருக்கும். நீ செய்யும் விஷயத்தை நீ செய்ய போகிறாயா, இல்லை என்னை அவர்களுக்கு தண்டனை கொடுக்க விட போகிறாயா? தங்கமே, உன்னுடைய வாழ்வில் நீ நேசிக்கும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பல பேர் உன்னுடைய மனதை காயப்படுத்தும் அளவுக்கு பேசலாம். ஆனால் நான் எப்பொழுதும் அதுபோல பேசுவது கிடையாது. ஏனென்றால் என்னுடைய பிள்ளை ஏற்கனவே வாழ்க்கையில் அதிகமான கஷ்டத்தில் தான் இருக்கிறது. அதனால் என்னுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் கூட என்னுடைய பிள்ளைக்கு ஆறுதலாகவும் நடக்கும் விஷயமாகவும் மட்டும்தான் இருக்க வேண்டும். என்னுடைய வாக்கை கேட்டு கேட்டு நடக்கும் நடக்கும் என்று காத்திருப்பதை விட நடந்து விட்டது, உடனடியாக நடந்து விட்டது என்று சொல்ல வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். நீ நிறைய விஷயங்கள் மீது ஆசைப்படுகிறாய். அந்த அனைத்து விஷயமும் கிடைக்கவில்லையே என்ற வருத்தமும் படுகிறாய். ஆனால் நிச்சயமாக நீ தேடிக்கொண்டு இருக்கும் அனைத்து விஷயங்களும் கூடிய சீக்கிரத்தில் உனக்கு கிடைக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மலர்ச்சியை உண்டாக்கவும் இருக்கிறது. நீ கலங்க வேண்டாம். எப்பொழுதும் கண்ணீரை எப்பொழுதும் சிந்திக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியமானது எப்பொழுதும் கிடையாது. உன்னுடைய வாழ்வில் நிச்சயமான ஏற்றங்களும் நிச்சயமான நிறைய வருமானங்களும் வரும் நேரம் கைகூடி விட்டது. இனிமேல் நீ சோர்ந்து போக வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையவே கிடையாது. ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகளை சொல்லி உன் மனதை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இந்த வாராகி ஒரு பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை தரும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு வார்த்தையையும் நான் சொல்ல மாட்டேன். உனக்கு நிச்சயமாக என்னை பார்க்கும் பொழுது ஒரு நம்பிக்கை வருகிறது. அந்த நம்பிக்கை எப்பொழுதும் அப்படி இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் உனக்கு நான் நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு அழகான விஷயத்தையும் தந்து நான் உன்னை வாழ வைக்கிறேன். நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை தேடுகிறீர்கள். நீங்கள் தேடும் அந்த அனைத்து நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் கிடைத்திடும். நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திடும். உங்களுடைய அனைத்து பேச்சுகளையும் அனைத்து வார்த்தைகளையும் இந்த வாராகி கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். அதனால் தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன் என்பதையும் தயவு செய்து காது கொடுத்து கேட்கும் ஒரு மனநிலைமைக்கு வாருங்கள். ஏன் தெரியுமா? உங்களுடைய கவலைகளினால் நீங்கள் என்னிடம் இருந்து நிறைய விஷயங்களை மறைக்கிறீர்கள். சில விஷயங்களையும் என்னிடம் நீங்கள் சொல்வதும் கிடையாது. அதனால் என்னிடமிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காதீர்கள். மனம் திறந்து என்னிடம் பேசுங்கள். பேசுவதற்கு ஆள் இல்லை என்று தவிக்கிறீர்கள். நான் இருக்கிறேன், என்னிடம் இந்த சொல்லுங்கள் என்று சொன்னால் நீங்கள் அதை மறைக்கிறீர்கள். என்னிடம் நீங்கள் மறைக்க வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையாது. நீங்கள் சொன்னாலும் சரி, ஒரு விஷயத்தை சொல்லாவிட்டாலும் சரி, எனக்கு தெரியத்தான் போகிறது. அதனால் தான் சொல்வேன், எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் நான் இருக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்ய நான் இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு பயத்தையும் கொண்டு வரவே வேண்டாம். தெளிவாக இரு. உன்னால் எந்த அளவு தெளிவாக மனதில் இருக்க முடியுமோ அந்த அளவு பயமே இல்லாமல் தெளிவான எண்ணத்தோடு இரு. இந்த வாராகியானவள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு போராட்டத்திலும் நான் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு கொண்டு வந்து உனக்கான இன்பத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். புரிகிறதா? நீ நம்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பு. உன்னுடைய வாழ்க்கை சரியாகும், உன்னுடைய வாழ்க்கை மாறும், உன்னுடைய எதிர்காலம் சரியாகும், உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். எல்லாவற்றையும் இந்த தாயாகிய நான் செய்வேன் என்று நீ நம்பு. நம்ப நம்பத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இன்னும் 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 மேலே ஏறுவாய். அது மட்டும் அல்லாமல் காலம் முழுவதும் ஏதாவது ஒரு சிறிய கவலையோடு இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக நான் சொல்கிறேன் தங்கமே, அந்த கவலையோடே நீ இருக்கிறாய் என்றால் அந்த கவலைதான் உன் வாழ்க்கையாகிவிடும். கவலை எப்பொழுதும் நிரந்தரமே கிடையாது. அது கூடிய சீக்கிரம் மறையக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால் கவலைகளை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளாமல் சந்தோஷத்தையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி தரும். என்னுடைய அன்பான பிள்ளைகளுக்கு நான் சொல்லும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லாம் மாறும். எல்லா விஷயத்திலும் நான் இருக்கிறேன். வாராகியை நம்பி நீங்கள் வந்து விட்டீர்கள். அந்த வாராகி நிச்சயமாக நான் உங்களை காப்பாற்றுவேன். ஒரு பொருளையோ இல்லை ஒரு விஷயத்தையோ நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்றால் ஆயிரம் முறை யோசிப்பீர்கள். யோசித்த பிறகு நம்ம இது செய்யலாமா வேண்டாமா, அது நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இது செய்யலாமா வேண்டாமா என்று யோசிப்பதை விட செய்வதற்கு முன்பு யோசியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் செய்வதற்கு முன்பும் யோசிக்கிறீர்கள். அதே நேரம் ஒரு விஷயத்தை செய்து விட்டீர்கள் ஆனாலும் திரும்ப திரும்ப போட்டு அதையே குழப்பிக் கொள்கிறீர்கள். எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், முடிவெடுத்து விட்டீர்களா அதில் நிலையாக இருங்கள். யார் எது சொன்னாலும் பின்வாங்காமல் நிச்சயமாக எனக்கு இதுதான் வேண்டும் என்ற புடிவாதத்தோடு இருங்கள். நிச்சயமாக அது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். யார் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை மீறி என்ன செய்ய முடியும்? உங்களை மீறி உங்களுடைய வாழ்க்கையில் வேறு யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் தெய்வத்திடமே பிடிவாதமாக இருந்து எல்லா விஷயத்தையும் கேட்கிறீர்கள். சாதாரண மனிதர்களிடம் உங்களால் எல்லாவற்றையும் பெற முடியாதா? எல்லாவற்றையும் உங்களால் பெற முடியும். நம்பிக்கை இருந்தாலும் மனதில் தைரியம் இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் பெறுவீர்கள். யாரையும் ஏமாற்றுவதில்லை, யாரிடமும் போய் பேசுவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எதற்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள்? நம்பிக்கை உண்டாகட்டும். மனதில் எப்பொழுதும் அமைதி இருக்கட்டும். தேவையே இல்லாமல் கவலைப்படுவதை விட எல்லா விஷயத்திலும் அமைதியாக இருந்தால் கவலையும் இருக்காது, அதே நேரம் குழப்பமும் இருக்காது. உனக்கு நான் இருக்கிறேன். சதா சர்வகாலமும் இங்கு வாராகி இருக்கிறேன். உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தந்து வாழ வைப்பதற்காக பொறுத்திருந்து எல்லாவற்றையும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள். மற்றவரிடமிருந்து பெற்றால் கூட சொல்லி காட்டுவார்கள். உன்னுடைய தாயாக இருக்கும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள். நிச்சயமாக நீ பெறும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்கு முழுமையாக எல்லா விஷயத்தையும் நிரந்தரமாகவும் சந்தோஷமாகவும் தருவேன். நம்பிக்கையுடன் இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.